அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. வர ஏப்ரல் 19ஆம் தேதி நாம் எல்லாரும் போய் வாக்களிக்கணும். இந்த தேர்தல் தேதியை அறிவித்த உடனே திருவிழாவை அறிவித்த மாதிரி நம்ம அரசியல்வாதிகள்லாம் ஒரே கொண்டாட்ட நிலையில் இருக்கிறாங்க. எல்லா அரசியல்வாதிகளும் ஆளுக்கு ஒரு பக்கம் எப்படி வாக்கு சேகரிக்கிறது அப்படின்னு அவங்க ஒரு மூடில் போயிட்டுருக்காங்க. ஆனால் புதுச்சேரியில் இருக்கிற பாஜகவும் ஐஜேகேவும் ரெண்டும் கூட்டணி கட்சிகள். ஐஜேகே உறுப்பினர்களும் பாஜக உறுப்பினர்களும் பாஜக அலுவலகத்துக்கு முன்னாடியே கட்டி பிடிச்சு உருண்டு இந்த தேர்தல் திருவிழாவை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு. ஆய் ரெக்கார்டு போடுங்க. ஏய் மேலே தள்ளி விட்டுறாதீங்கப்பா.
ஏன் எதனால் அப்படி கட்டி பிடிச்சி உருண்டு பிறண்டு இந்த திருவிழாவை அவ்வளோ விமர்சையாக கொண்டாடுறாங்க அப்படின்னா, பணம் கொடுக்கறதுல பிரச்சனை. இந்த பணத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொடு அப்படின்னு கட்சியிலிருந்து கொடுத்து விட்ருக்காங்க. அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொடுக்காம அந்த பாஜக உறுப்பினரே அந்த பணத்தையெல்லாம் ஆட்டையை போட்டுட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இந்த ஐஜேகே கட்சிக்காரங்க என்ன பண்ணுறாங்க, கீழே போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க. நாம் கட்டின வரி பணம் எங்கெல்லாம் போய் விளையாடுது பாருங்க. ஆடு மாடு வாங்க போகிறவன், பழைய துணிமணி விற்க போகிறவன் பணத்தையெல்லாம் பிடுங்கி வைக்கிறாங்க இந்த தேர்தல் பறக்கும் படை. ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வீடு வீடாக போய் பணம் கொடுத்துட்ருக்காரு. அது ஆதாரபூர்வமாக வீடியோவோட வெளியே இருக்குது. ஆனால் இந்த தேர்தல் பறக்கும் படை அண்ணாமலையை கண்டுக்கவே இல்லை.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
பழைய துணி விற்க போகிறவனையெல்லாம் பிடிச்சி தொந்தரவு பண்ணுறாங்க. அவன் பணத்தையெல்லாம் பிடுங்கி வைக்கிறாங்க. ஆடு மாடு வாங்க போனவன் பணத்தையெல்லாம் பிடுங்கி வைக்கிறாங்க. சுற்றுலாவுக்கு வந்த தம்பதிகளுடைய பணத்தையெல்லாம் பிடுங்கி வைக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை பணம் கொடுத்தது வீடியோவாக ரெக்கார்டாகிருக்கு. அந்த வீடியோ வெளியாகி எல்லாரும் பார்த்துருக்குறாங்க. அண்ணாமலை ஓட்டுக்கு பணம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஆதாரத்தோடு கிடைச்சிருக்குது. அப்புறம் ஏன் விசாரிக்கக்கூடாது? பணம் கொடுக்கறது தப்பு அப்படின்னா, அப்போ பணம் கொடுத்த அண்ணாமலை வீடியோ ஆதாரத்தோடு சிக்கியிருக்காரு, ஏன் அண்ணாமலையை கைது பண்ணக்கூடாது? ஏன் அண்ணாமலையுடைய அந்த வேட்பு மனுவை ரத்து பண்ணக்கூடாது? வீடு வீடாக போய் பணம் கொடுக்குறாரு, வீடியோவோட உங்களுக்கு ஆதாரம் இருக்குதே, அப்புறம் ஏன் அவருடைய வேட்பு மனுவை ரத்து பண்ணக்கூடாது? அதையெல்லாம் பண்ணாதீங்க. ஆடு வாங்க போனவன், கழுதை வாங்க போனவன் காசையெல்லாம் பிடுங்கி வச்சு அவங்க வாழ்க்கையை வேணால் நாசம் பண்ணுங்க.